வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Unofficial Voting வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக தாங்க இருக்கு. விக்ரம் முந்திக்கிட்டாரு, திவ்யா ரெண்டாவது இடம், மூணாவது இடம் Kamrudin, நாலாவது இடம் பார்வதின்னு வேற மாதிரி போயிட்டு இப்போ அதை பார்வதி வந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Kamrudin அவரும் ஒரு ஸ்லைட் மார்ஜின் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. இருந்தாலுமே அதுக்கு காரணம் என்னன்னா Kamrudin வந்து பெருசா இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. விக்ரம் வந்து தெறிக்க விடுறாரு இந்த வாரம் பூரா. போன வாரமும் அடிச்சு துவம்சம் பண்ணாரு, இந்த வாரமும் தெறிக்க விடுறாரு. இருந்தாலும் ஓட்டிங்ல ஒரு ஐந்து சதவீதத்துக்கு மேல ஓட்டிங்ல டிஃபரன்ஸ்ல இருக்காரு. ஸோ அவர் யாரும் நெருங்க முடியாது. ஸோ விக்ரமா அல்லது வினோதாங்கிற மாதிரி தான் போகும் போல இருக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் இருக்குங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இதுல சிறப்பான சில காரணங்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஆனா இதுல எவ்வளவு சிறப்பான அம்சங்கள் இருக்கு, இதை எப்படி நம்ம கொண்டு போக போறோம். இப்போ டாப் ஃபைவ் பாத்தீங்கன்னா Vinoth, விக்ரம், திவ்யா, Kamrudin, பார்வதி, இந்த அஞ்சு பேரை தவிர மற்ற எல்லாருமே பத்து பர்சன்ட் கீழே தான் ஓட்டிங்ல இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் காம்படிஷன்ல கிடையாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த ஒரு இன்னொரு நாலஞ்சு வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு பேரா எடுத்தா கூட பத்து பேர் எடுத்துலாம், மீதி அஞ்சு பேர் இருந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அது இன்னும் அஞ்சு வாரம் தான் இருக்கு. அந்த அஞ்சு வாரத்துக்கு அப்புறம் எல்லாரும் தலைகீழ் மாறும். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, மீதி ரெண்டு வாரம் வந்து உங்களுக்கு ஃபைனல் வீக், ஒரு ஆறு பேர் இருந்தால் போதுங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது எப்படி கொண்டு போக போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. அது நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் பார்த்துடலாமா? ஸோ டாப் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து நம்பர் ஒன்ல இருக்காரு. பதினாறு புள்ளி ஏழு ஒன்பது பர்சன்டேஜ், எழுபதாயிரத்தி இருபத்தொரு இரநூத்தொரு ஓட்டு ஓட்டுல முதலிடத்துல இருக்காரு. ஸோ விக்ரம நெருங்கவே முடியாத இடத்துல தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு சதவீதம் நாலு பர்சன்டேஜ் மேல இருக்காங்க நினைக்கிறேன். பதிமூன்றரை, பதினாலரை, பதினஞ்சாயிரம், பதினாறு, நாலு, நாலரை, நாலே கால் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். திவ்யா வந்து பன்னெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டுல இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டுல இருக்காங்க. திவ்யாவும் இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுங்கிறது ஓகே தான். ஆனா அவங்க இன்னும் நிறைய வந்து வந்துருக்கணும். ஏன்னா பாரு, திவ்யா, Kamrudin மூ பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி இருக்கு. அவங்க டுவெல் பாயிண்ட் ஃபைவ், பாரு வந்து twelve point two one percentage, point three percentage தான் வித்தியாசம். ஐம்பத்தோராயிரத்தி அறுபத்தஞ்சு ஓட்டுல இருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி அறுபது ஆயிரத்தி இரநூறு ஓட்டு தான் வித்தியாசம். Kamrudin பன்னெண்டு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ், ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஓட்டு. ஸோ இவருக்கும் பாருக்கும் கம்ருதீனுக்கும் ஓட்டு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஓட்டு தான் வித்தியாசம். அமித் அவர்கள் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஏன்னா அவருக்கு காலையில நடந்த சம்பவங்கள்னால அவர் அஞ்சாயிரத்துக்கு வந்துட்டாரு. அவர் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தொண்ணூத்தாறு ஓட்டு, ஏழு புள்ளி மூணு ஏழு பர்சன்டேஜ்ல இருக்காரு. அவரும் கிட்டத்தட்ட சே சேஃப் ஜோனுக்கு வந்தாச்சு. பிரஜன் ஆறு புள்ளி எட்டு ஒன்று பர்சன்டேஜ், இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு ஓட்டுல இருக்காரு. ஸோ அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு பிரஜன். பிரஜனுக்கும் பெருசா ஓட்டிங் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்கிறது தான் இங்க. நம்ம முதல்ல ஓட்டிங்கை பார்த்தோம்னா அதுக்கப்புறம் நான் அந்த டிஸ்கஷனை சொல்றேன். அவரா வந்து ஏழாவது இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் சேஃப் மாதிரி தான் தெரியுது, ஆறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ். இப்போ சாண்ட்ரா, Kani, வியானா, ரம்யா, ஒருவேளை சாண்ட்ராவை அனுப்பிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இப்போ ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருந்தாலும் பிரஜன் இருந்தா ஓகேவா இல்லை சாண்ட்ரா இருந்தா ஓகேவான்னு இந்த டீம் டிசைட் பண்ணுவாங்க. அதுல வந்து அவங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். அரோரா வந்து இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ஓட்டு ஆறாவது இடம், சாரி ஏழாவது இடம். எட்டாவது இடம் வந்து சாண்ட்ரா இருபத்தெட்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டு. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி ஐம்பது ஓட்டு தான் வித்தியாசம். Kani அவர்கள் இருபத்தாறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டு. இது உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசம் சாண்ட்ராக்கும் கனிக்கும். ஆஹ் Kani வந்து ஒன்பதாவது இடம், வியானா பத்தாவது இடம், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு வித்தியாசம் இருக்கு கனிக்கும் வியானாக்கும். ஸோ Kani ஓரளவுக்கு சேஃபா இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா இருக்கலாம். வியானா வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டுல இருக்காங்க. ரம்யா இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி அஞ்சு ஓட்டு பதினோராவது இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த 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 டோட்டல் கால்குலேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ரம்யா போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா டீம் வந்து அவங்கள வெளியே அனுப்புவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போ வரைக்கும் இருக்குங்க. அப்படி அனுப்பலன்னா வேற யாரும் அனுப்புவாங்க? சாண்ட்ராவை அனுப்புவாங்களா, Kani அனுப்புவாங்களா, வியானாவை அனுப்புவாங்களா? அமீத் அனுப்புறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ரெண்டு ரெண்டு நாள் இருக்கு. ரெண்டு நாள் அமீத் ஓட்டு கூட குறையலாம், அரோரா ஓட்டு கூட குறையலாம், யாருதாவது யாருந்தாலும் குறையலாம். பட் அமீது, Kani, சாண்ட்ரா, வியானா, ரம்யா இந்த அஞ்சு பேர்ல யாரோ ஒருத்தரையா அல்லது ரெண்டு பேரையும் அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஆஹ் வியானா வந்து நிறைய கிரிஞ்சு கண்டென்ட் கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் லவ் கண்டென்ட்லாம் தூக்கி போடுங்கப்பா, அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ வியானா வெளில அனுப்பிச்சிருவாங்களோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அதே போல Kani வந்து இந்த வாரம் டீச்சரா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, தமிழ் அம்மாவை நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அவங்களையும் எடுக்க மாட்டாங்கன்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. ஒருவேளை எடுத்தாலும் எடுக்கலாம், யாருக்கு தெரியும். அதுபோல சாண்ட்ரா சாண்ட்ராவும் பெருசா கண்டென்ட் இல்லை இந்த வாரம் இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதி அடிச்ச அடியில் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டாங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆரோரா கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாங்க போன வாரமும் இந்த வாரமும். அதனால அவங்கள ஹோல்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குங்கிறது ஆணித்தரமா சொல்றேன். அதுவும் அனி அரோரா வந்து லவ் கண்டென்ட்லாம் குறைச்சிட்டு தன்னுடைய இது ஒரிஜினல் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுவுமே பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அதே போல பிரஜன் பிரஜன் வந்து ஆறு ஏழரை பர்சன்டேஜ் இருந்து ஒரு ஆறு ஆறு புள்ளி எட்டு ஆயிடுச்சு, குறைஞ்சிருச்சு அவருக்கு. பட் இருந்தாலும் அவர் ரொம்ப சைலண்டா இருக்காரு அப்படிங்கிறதும் அவருடைய வாக்குகள் குறைய காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு நானூத்தி ஐம்பது ரோடு வாங்குறாரு. பட் பிரஜனுக்கு வந்து இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். பட் அவரை டாப் ஃபைவ் கொண்டுறதுக்கு டிவி முயற்சிக்குது, அதனால தான் ஆரிய கொண்டு வந்து பேச வச்சாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. உண்மை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஆனா அமீத் வந்து ஏழு புள்ளி மூணு ஏழு பர்சன்டேஜ்ல முப்பத் முப்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தாறு ஓட்டா, பட் ஆறா அஞ்சாயிரத்துக்கு வந்திருக்காரு. அது கொஞ்சம் பாராட்டுக்குரிய விஷயம். அவருடைய கண்டென்ட்டும் நல்லா இருந்தது. ஏன்னா வியானாவோட பெரிய ஃபண்டை நான் இனிமே கிட்ட சொல்லவே மாட்டேன் போ அப்படின்ட்டு கோச்சிட்டு போனாரு. ஸோ அதெல்லாம் வந்து அதாவது கொஞ்சம் நல்லா இருந்தது, இரிட்டேஷனா இருந்ததுன்னு சொல்ல நல்லாவே இருந்தது ஆக்சுவலா.
அமீத்துக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ். அதே போல ஃபர்ஸ்ட் நாலு இடத்துல இருக்கிற விக்ரம், திவ்யா, பாரு, Kamrudin. இதுல Kamrudin வந்து நாலாவது இடத்துல இருந்தாலும் பார்வதிக்கு அவருக்கு இருந்த ஓட்டு வித்தியாசம் வெறும் நூத்தம்பது தான், நூத்தம்பது ஓட்டு தான் வித்தியாசம். அப்படி பாத்தீங்கன்னா Kamrudin இருக்க Kamrudin ஏன் வந்து ஓட்டு இல்லைன்னா ஒரு ஒரு இறங்கி அடிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறதுங்க. இறங்கி அடிச்சாதான் நீங்க கேமுங்க. இப்ப நீங்க அரோராவோட பழகுறீங்க, பார்வோட பழகுறீங்க, மாறி மாறி பழகினாலும் அதுலயே ஒரு டைம் போயிடுது, கண்டென்ட்டுக்கு வரவே மாட்டேங்கிறாரு. இப்ப Vinoth சொல்றாரு, எங்க பார்வதி விட்டு வந்துட்டு பண்ணீங்கன்னா ரேஷன் கடையில் ஆலாப்பா சேர்க்கிற, நீ வந்து அதை பண்ணாத, வெளியில போய் பாத்துக்கிறதா இருந்தாலும் நீ இறங்கி விளையாடு, உன்னோட கேமை பாரு, அப்பதான் நீ வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய புத்திமதி சொல்றாரு. பாரு வந்து உன் கேமை கெடுக்கிறா அப்படின்லாம் டைரக்டாவே சொல்லிட்டாரு. ஆனா அதை வந்து அரோரா பத்தி அவர் எந்த குறையும் சொல்ல, பார்வதி பத்தி சொல்லும்போது ஏன்னா பார்வதி பின்னாடி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த உண்மையை புரிதலுக்கு இல்லாம இப்படி இருந்தாருன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தான் இங்க பேசப்படும் பொருளாக இருக்கிறது. அதனால Kamrudin அவர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா விளையாடணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் அதை செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. பட் Kamrudin இன்னும் மைனூட்டா விளையாடாருன்னா டைட்டிலே வின் பண்ணலாம். ஏன்னா அது அவருக்கு தெரியல. அவங்க ஃப்ரெண்டு எல்லாம் சொல்றாங்க, ஆரியன் சொன்னாருன்னு நினைக்கிறேன், சொன்னாரான்னா அதை அவர் கேட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்கல அப்படிங்கிறதான். அதே போல பாருக்கும் ஒரு ஃப்ரெண்டு யாரோ பேசினாங்க இல்லையா, அவங்க சொன்னது என்ன சொன்னாங்க, பார்வதி வந்து நீங்க வந்து கம்ருதீனோட பழகிறது, இவங்களோட பழகிறது, அவங்களோட பழகிறது நிறுத்து, உன் கேமை நீ ஆடு அப்படின்றாங்க. அதே போல திவாகரை வந்து இன்னைக்கு ஒண்ணு இல்லாம பண்ணதும் பார்வதி தான். ஏன்னா பார்வதியோட பழகுனா அது வந்து அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ அந்த புரிதலே இல்லாம விளையாடிட்டு இருக்காங்க பார்வதி அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த புரிதல் இல்லாம விளையாடினாங்கன்னா கண்டிப்பா பார்வதி பிடிக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு இந்த வாரம் நல்லா விளையாட மாதிரி இருந்தது. இன்னைக்கு எஃப்ஜேவோட ஃபைட் அதெல்லாம் அனாவசியம். அப்படி இல்லாம இருந்தாங்கன்னா பார்வதிக்கு இன்னும் பேர் வந்திருக்கும். பார்வதி இறங்கி அடிக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணலாம். ஆனா நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த இந்த வாரம். ஏன்னா போன வாரம் நிறைய ஏமாத்துறாங்கன்னு சொல்லலாம், பட் இந்த வாரம் நிறைய பண்ணியிருக்காங்க. பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு ஏன் பேர் வரல அப்படின்னு எஃப்ஜே வந்து அவங்களை நெகட்டிவா போர்ட்ரே பண்ணிட்டே இருக்காங்க. அது பண்ணக்கூடாது. ஆக்சுவலா பார்வதி நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. காலைல கொஞ்சம் கால் வலி இதுவாக செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்காக வந்து எஃப்ஜே வந்து அவங்களை அடிச்சாங்க. பட் அப்படி இல்லைங்க, பார்வதி ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க, கண்டென்ட்டும் ஓரளவுக்கு இருந்திருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அப்படிங்கிறது பார்க்க தான் முடிஞ்சது. நம்ம சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவருக்கு ஓரளவுக்கு இருந்ததுன்னு தான் சொல்லலாம். அதே போல திவ்யா திவ்யா போன வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் அடிச்ச அடியில இப்ப ரொம்ப சைலண்டா இருக்காங்க. நான் நல்ல பிள்ளையா இருக்கேன், நல்ல பிள்ளையா இருக்கேன் அப்படின்னு பார்வதியோட இப்ப கூட சொன்னாங்க. பார்வதி வந்து நிறைய கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, சமைக்கிறது வந்து சாப்பாடு வந்து ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்றது ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. ஆனாலும் என்னங்க பண்றது, சில நேரங்கள் அது சமைக்கிறவங்க பண்ணிதானே ஆகணுங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பட் இதெல்லாம் டாலரேட் பண்ணி சாப்பிட்டு தூங்குறாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். இல்லைங்க, நீங்க என்னதான் இல்லதான் அந்த டேல வந்து சாப்பாடு நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயங்கள் நமக்கு மனசுக்குள்ள இருக்காது, மறைஞ்சு போயிடும். ஆனா அது வந்து ரொம்ப முக்கியம். ஆனா பா திவ்யா அதை சொன்னாங்க. பட் எஃப்ஜேவும் சரி பார்வதியும் சரி சமையலை வந்து ரொம்ப கெடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து நாளைக்கு ஒரு நாள் அவங்க பொறுத்து தான் ஆகணும். நாளைக்கு நைட் வேணா வேணா Kani திரும்ப வருவாங்களே தவிர அது வரைக்கும் அங்கே உள்ள வர மாட்டாங்க நினைக்கிறேன். டாஸ்க் முடிஞ்சாதான் அவங்க சமைக்க முடியும். ஸோ அது வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க. ஸோ திவ்யாவோட கேம் பொறுத்த வரைக்கும் திவ்யா இன்னும் இறங்கி ஆடணும். இறங்கி ஆடினா தான் அவங்க முதல் இடத்துக்கு வர முடியும். ஸோ இரண்டாம் இடம் மூன்றாவது இடம்ங்கிறதுக்காக அவங்க விளையாட வரலங்கிறது தெரியும். ஆனால் இறங்கி அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கும் தோணுது. பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் திவ்யாவுக்கு முதலிடம் தேவைன்னா இன்னும் அதிகமாக விளையாடணுங்கிறது தான். அதே போல விக்ரம் அவர்கள் வந்து தெறிக்க விடுறாருங்க. போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி அப்படி துவம்சம் பண்றாரு. ஆனா அதுல முக்கியமான ஒரு காரணம் என்ன இருக்குன்னா, ஒரு விஷயத்த தெளிவா பேசணும், தெளிவா கண்டென்ட் கொடுக்கணுங்கிறது ரொம்ப, ஏன்னா அவர் நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதியிருக்காரு இல்லையா, அதனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவர் பேச வைக்குது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா ஒரு விஷயம் தாங்க, எல்லாத்துக்குமே இறங்கி அடிக்கிறாரு. இந்த இந்த வாரம் அந்த திருக்குறள் திருக்குறள் சொல்றது ஸ்டைல் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப ஸ்டைலிஷா பண்றாரு. அதே போல ஒரு எஃப்ஜே வந்து ஒரு தப்பு பண்றாருன்னு ஒரு போராட்டத்துல இறங்குறது மாணவர்களை தூண்டியதே அவர் தான். ஸோ அப்படின்னா கண்டென்ட் வைஸ் அவர் சூப்பரா பண்றாரு. அந்த கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அது அந்த மாதிரியே பண்ணாருன்னா he will be the title winner அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அது கூட நம்ம கம்யூனிட்டியில போஸ்ட் போட போறோம். அதுக்கான ரிசல்ட் கிடைச்சா நானே கூட சொல்லிடுவேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட். ஏன்னா இப்போ திவ்யாவுக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் வித்தியாசம் இருக்கு. ஸோ இது இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க டஃப் ஃபைட் வித் Vinoth, வினோதா விக்ரமாங்கிற மாதிரி போகணும்னு நினைக்கிறேன். அங்க திவ்யா வந்து தேர்ட் பிளேஸ் தான் வருவாங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வர்றதுக்கு செகண்ட் பிளேஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ உண்மையை நம்ம சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. So thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்கள்.